மட்டக்களப்பு போரைதீவு பற்று பிரதேசத்திலுள்ள கதிரவன் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பிலுள்ள மாற்றுத்திறனாளி ஒருவரின் மருத்துவ செலவுகளுக்காக ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி பசுமை இல்லத்தினால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிதி உதவியை சுவிஸ் நாட்டிலுள்ள பெண்கள் அமைப்பினர் வழங்கி வைத்துள்ளனர். இதன்போது போரைதீவு பற்று பிரதேச உதவி பிரதேச செயலாளர், சமூக சேவை உத்தியோகஸ்தர் மற்றும் பசுமை இல்லம் கதிரவன் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பினரைச் சேர்ந்த பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அவருடைய மருத்துவ தேவைக்காக ஐம்பதாயிரம் ரூபா பணத்தினை வழங்கி வைக்கிறோம். இந்த பணத்தினை வந்து சுவிசிலே வாழுகின்ற பெண்கள் குடும்பத்தினர் இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் காசினை அவசர கால நிதியாக எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். இப்பொழுது உதவி பிரதேச செயலாளர் அவர்கள் அந்த அதுக்கான பணத்தினை வழங்கி வைப்பார்.
வணக்கம். எனது மகள் மாற்றுத்திறனாளியாக இருந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறா. அப்போ அவருக்கு ஹாஸ்பிட்டல் செலவாக இந்த உதவியை வழங்கின பசுமை இல்லத்துக்கும் அதில் உதவியை வழங்கின அந்த பெண்கள் அந்த அவங்களுக்கும் அந்த நிறுவனத்துக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கிறது. எனது மகள் மருத்துவ செலவுக்கு மிகவும் நன்றி.
ஆஹ் வணக்கம். ஆஹ் உண்மையிலே இன்றைக்கு ஆஹ் திருச்செல்வி இந்த மகளின் ஒரு வலது குறைந்த பிள்- ஆஹ் க்கு வழங்கப்படுகின்ற உதவி ஆஹ் மிகவும் பொருத்தமான ஒன்று. ஆஹ் இவ்வாறான உதவி தேவைப்படுகின்ற ஆஹ் மக்கள் எங்களது பிரதேச செயலகத்தில் இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆஹ் இந்த வகையில் இன்று ஆஹ் பசுமை இல்லத்தின் தொடர்பு மூலம் சுவிஸ் வாழ் பெண்கள் ஆஹ் குடும்பத்தால் ஆஹ் பெண்கள் அமைப்பால் இந்த உதவி அவசரகால நிதியூடாக வைக்க ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் உதவி வழங்கியமைக்கு பிரதேச செயலக சமூக சேவை உத்தியோகஸ்தர் என்ற வகையில் மிகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.